நான் கொழுவி வாராரே கருணையாழ்வார். ஆதிசிவா முன்னில் வைத்தே, ஆதிசிவா முன்னில் வைத்தே, அடிதொழதான் கருணையாழ்வார்.
ஓடு.
பார்த்தா இந்த கருணையாழ்வானோ
சரி.
சரி சரி.
அப்படி பறந்து சுற்றி வார்க்கடலில் பரப்பையெல்லாம் தேடி வருகிறார்.
அங்கே சுரவி சிந்த மணிக்கடலில் ஒரு சுர பாத்திரம் மட்டும் மிதந்து வருகிறது.
கட்ட குச்சி போன்று மிதப்பதை கண்ணில் கண்டார் கருடன்.
சரி சரி.
கால்நகத்தால் நான் கொள்ளுவே அப்படியே எடுத்துக்கொண்டு வருகின்றார்.
அதானே பகவானுடைய முன்பு கொண்டு அந்த சுரப்பாத்திரத்தை வைத்துவிட்டு சொல்கின்ற சுவாமி, ஏழு கடலையும் சுற்றி பார்க்கும்போது சுரவி சிந்தா மணிக்கடல்ல இந்த சுரப்பாத்திரம் மட்டும்தான் கிடைச்சது.
பகவானே, அப்படியா
ஆமா.
அப்படி என்று கொடுத்த உடனே பகவான் என்னை என்னவா செய்கிறார்?
பார்த்தார். அந்த சுரபாத்திரமாகப்பட்டதை திறந்து பார்க்கக்கூடிய நேரத்தில் பாத்திரமோ ஒன்று, அதில் அறைகளோ இரண்டு இருக்கிறதா.
நேரத்தில்
சரி.
சரி சரி.
ஒரு அறையிலே ஒரு ஆடவரும் மற்றொரு அறையிலே ஒரு பெண்மணியுமாக இருக்கின்றார்.
சரி.
அந்த ஆடவரை பார்த்து பகவான் கேட்கிறார்,
என்ன கேட்கிறார்?
எப்படி?
அப்பா, உலகமும் அழிந்து விட்டது.
என்ன? சரி.
இந்த அழிந்து போன உலகத்தில் அழியாத மெய்ப்பொருளாக நீங்கள் இந்த பாத்திரத்துக்குள்ளாக வந்தது எப்படிப்பா?
சுவாமி, நான் ஒரு பெருங்குடிமகன், பெருங்குடி விவசாய குடி.
ஓ ஓ அப்படியா?
எனக்கு வேலைன்னா காலை மாலை மதியம் 3 வேளையிலும் தோட்டத்தில் சென்று வேலை செய்யக்கூடியது, உழுற வேலை.
ஒரு விவசாய வேலை.
உழவு தொழில்.
அதான் ஆமா, காலை வேலையை நான் விவசாய தோட்டத்துக்கு சென்று விட்டேன்.
சரி.
இது என்னுடைய மகள் திருமகள் எனக்கு கஞ்சி கொண்டு வருவது வழக்கம்.
உங்க மகளா?
ஆமா, நான் தோட்டத்தில் விவசாய வேலை செய்து கொண்டிருக்கும் போது எனக்கு கொண்டு வந்தால் கஞ்சி என்னுடைய மகள் திருமகள்.
சரி.
சரி.
எங்கிருந்தோ காட்டாற்று வெள்ளம் கரை புரண்டு வந்தது.
ஆமா.
அந்த காட்டாற்று வெள்ளத்தை பார்த்த உடனே பயந்து கொண்டு வந்த கஞ்சியை கீழே கவிழ்த்து விட்டு பாத்திரத்தை 2 அறைகளாக பாவித்து ஒரு அறையிலே நானும் இன்னொரு அறையிலே என்னுடைய குஞ்சு போலும் இருக்கும்.
சரி.
அப்படியா?
ஆமா.
ஓஹோ, அதுவும் நல்லதுதான். இப்போது உலகம் அழிந்து விட்டது.
சரி.
மறு யுகத்தை அடியேன் படைக்கப் போகிறேன்.
சரி
இந்த யுகத்தில் தகப்பனும் மகளாக இருந்த நீங்கள் மறு யுகம் நான் படைக்கும் போதே கணவன் மனைவியாக நீங்கள் வாழ வேண்டும்.
சரி. சுவாமி, இது இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளுமா?
அப்பா, இந்த யுகத்தில் நடப்பது யாவும் உங்களுக்கு மறக்க கடவது.
என்ன, இந்த உலகம் அழிந்து விட்டது.
அப்படி சொன்ன உடனே ஒரு நிமிஷத்துல எல்லாம் மறந்துடுது.
ஏக்கா, அது உண்மைதான்க்கா.
என்ன?
அப்படி
சரி.
போன ஜென்மத்துல உங்களுக்கு யாருன்னு தெரியாது, எந்த உறவாகவும் இருந்திருக்கலாம்.
ஆமா.
ஆனா இந்த ஜென்மத்துல அண்ணன் தங்கச்சி, ஒரு அடுத்த ஜென்மத்துல இப்படியாவும் இருக்கலாம், அப்படியாவும் இருக்கலாம்.
ஓஹோ, எப்படி இருந்துட்டு போட்டா? அப்படி அவர்களை கையமர்த்தி விட்டு
எட்டு
சரி.
பார்த்தான் இந்த செந்தன்மை கருணையாழ்வானை பார்த்து சொல்லுகின்றார்,
என்ன சொல்கிறார்?
எப்படி?
எப்பா, கருடா வரப்பா, இனிதான் உனக்கு முக்கியமான வேலை இருக்குது.
சுவாமி என்னையே முக்கியமான வேலையா?
ஐந்தாவது கடலாகிய திருப்பார் கடலிலே பள்ளி கொண்டு அருள்கின்றாரே ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி.
உங்கள் அத்தான்
அதாவது என்னுடைய மைத்துனன். நான் சொன்னதாக சொல்லி நீங்க அழைத்து வர வேண்டும் அப்பா
சொல்லி இவ்வளவுதானா? ஏதோ சென்று அழைத்து வருகின்றேன்.
என்று அப்படியே வரக்கூடிய நேரத்தில் ஐந்தாவது கடலாகிய திருப்பார் கடலிலே வந்து பார்க்க வந்து பார்க்க அவர் எப்படி பள்ளி கொண்டிருக்கிறார்?
அப்படி நேரத்தில் சரி சரி ஆமா, எப்படி எப்படிம்மா?
காலதோதான் வடக்காகே கனக முடியதுதற்காகே, காலதோதான் வடக்காகே கனக முடியதுதற்காகே, மேற்கு திசைக்கு முகமாக வித்தை ஓடி பாப்பாவே.
காலது தான் வடக்காக கனக முடியாது தெற்காக கீர்த்தி முகமாக மெத்தை ஒரு பாம்பாக
அறிந்தோ அறியாதவரோ அவரோட வேளையிலே,
அறிந்து அறியாதவரோ அவரோ வேளையிலே
படுத்தோரங்கோ வேளையிலே பயந்தொருவர் எழுப்ப மாட்டார்.
படுத்துறங்கோ வேளையிலே பயந்தொருவர் எழுப்ப மாட்டார்.
அந்த மாமியக்கண்ணனும் எப்படி பண்ணி கொண்டிருக்கிறார்?
தானே எப்படி எப்படியுமோ
காலதுதான் வடக்காக கரக முடிதற்காக
மேற்திசைக்கு முகமாக மெத்தை ஒரு பாம்பு.
அறிந்தும் அறியாதவன்
தெரிந்தும் தெரியாதவங்க.
அனந்த சயனத்தில் வந்து கொண்டிருக்கிறார்.
இந்த ஆண்டவனுக்கு இந்த உலகத்துல யார் யார் என்ன செய்து கொண்டிருக்கின்றார் என்பது எல்லாம் தெரியும்.
தெரியும் தெரியும்.
ஆமா.
அறைக்குள்ளே செய்தாலும் அறனறியாத மாயமில்லை.
ஆமையா,
செல்லுக்கு பாஸ்வேர்டு போட்டு வச்சாலும் ஆண்டவனுக்கு தெரியாது, எதுவும் கிடையாது.
ஆமா,
நம்ம தான் யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லி செல்லுக்கு பாஸ்வேர்டு போட்டு வச்சுக்கிட்டோம், இல்ல அறைக்குள்ள பண்றோம்னு நினைக்கிறோம். ஆண்டவனுக்கு எல்லாம் தெரியும். ஆனால் எல்லாம் அறிந்தும் அறியாதவரை போல் அனந்த சயனத்தில் அப்படி பண்ணி கொண்டு இருக்கிறார்.
சரி.
சரி,
பார்க்கின்றான் இந்த கருடையாழ்வார்.
அப்படி அருகே வருகின்றார்.
வந்து
அதாவது பொதுவாக சொல்லுவாங்க எனக்கா, ஆமா
ஏன்னா தூங்குறவங்களும் எழுப்பிடலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களும் எழுப்ப முடியுமா ஐயா?
ஆமா தம்பி சுரேஷ் பாட்டுக்கு நேராயிட்டு போய் எலும்பு,
இந்த சைடு தட்டுனா அந்த சைடு சரிஞ்சு படுத்துக்கலாம்.
அது வரைக்கும் சும்மா உறங்குவாரு.
ஆமா
தம்பி நேராயிட்டு எழும்புனா குரட்டை வரும், அது வரைக்கும் சும்மா இருக்காலும் குரட்டை விட்டு உறங்குவாரு.
ஆமையா. ஆனால் இங்கே என்ன நடக்கிறது பாருங்க.
என்ன நடக்கிறது?
மனதை நினைக்கின்றான் செங்கல் கரடியாழ்வார்.
என்ன பண்ணுகிறார்?
இவரை கைதூண்டி எழுப்பினமையானால், கைதூண்டி எழுப்பினமையானால்
கலகப்பட்டு விடுவார்.
வேதனை கொள்வான் என்று.
என்று கருடையாழ்வான் அழகானை நீ கோரி
சரி,
சரி,
அறியாமல் மேலே அப்படியே விரித்து நிற்கிறான்.
ஒரு பாமாலை ஒன்றை பாடியிருக்கின்றார்.
ஆமையா,
அந்த பாமாலையை கேட்ட உடனே
கண்ணை விழித்து பார்க்கிறார்.
சரி, அதானே என்ன சொல்கிறார் சுவாமி?
அச்சமறைகளை காட்டி கருடனை பார்த்து சொல்லுகின்றார். கருடா, கடனுள் வங்கி வந்ததுண்டோ, பணங்களை நான் நகர்ந்ததுண்டோ, சந்திரனோ சூரியனோ தான் விலகி போனதுண்டோ, அதுகள் ஒன்றோ நான் அறியே, அதுகள் ஒன்றோ நான் அறியே, அரணாருமை வரவே சொன்னார்.